வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னா, நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் ஒரு மனவளர்ச்சி குன்றியோர் காப்பகம் இருக்குது. அந்த காப்பகத்தில் இன்று நாங்கள் ஒரு அன்னதானம் மாதிரி போட்டு ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்த போகிறோம் நகல் கலைஞர்கள். எதற்குன்னா, காயத்ரி சிஸ்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லாம். அவங்களுடைய கணவருக்கு இன்று பிறந்தநாள். பட் அவர் இல்லை, அவர் இறந்து பல வருஷம் ஆகுது. சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு, அவருடைய கணவர் பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம மனநல காப்பகத்தில் இன்றைக்கி வந்து ஒரு அன்னதானம் பண்ணி ஒரு கலை நிகழ்ச்சிகள் பண்ணுறோம். சின்ன சின்ன பசங்க பெரியவங்க இருக்காங்க, அங்கே தான் போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம் நம்ம. காயத்ரி சிஸ்டர், உங்கள் மனசுக்கு நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. God bless you. நீங்கள் உங்கள் பொண்ணெல்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஓகேங்களா? என்ன சொல்கிறதுன்னு தெரில. நல்ல மனசு அவங்களுக்கு. நல்ல மனசு இருக்கணும்னு தான் ஏகப்பட்ட சோதனைகள் இருக்குன்னுவாங்க. அவங்க எவ்வளோ சோதனைகளை கடந்து வந்திருக்காங்க. காயத்ரி சிஸ்டர் கவலைப்படாதீங்க, கடவுள் எப்போ உங்க கூட இருப்பார். வாங்க நம்ம அந்த காப்பகத்துக்கு போகலாம். அங்கே பார்த்தாலும் அங்கே இருக்கிற பசங்களை பார்த்தா நம்ம மனசு கஷ்டமாயிடும். நம்மளாம் ஆண்டவன் நல்லா வச்சிருக்கான் அப்படின்னு தோணும் நம்மளுக்கு. போகலாமா? திரிபுர சுந்தரி அம்மன் ஆலயம். ஜன்னல் போட்டிருக்கீங்களா? இதுதான் அந்த காப்பகம். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அந்த ட்ரஸ்ட்டு வந்துட்டோம். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வடிவேல் சேகர்லாம் வந்துட்டு இருப்பாங்க. வடிவேல் சேகர், சிம்பு முதலாம் வந்துட்டு இருக்காங்களாம். இதுதான். வணக்கம் வணக்கம் சேகர், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியாப்பா? வணக்கம் வணக்கம் சேகர். வணக்கம் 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 மதன். வணக்கம் வணக்கம் தலைவர். வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா? Okay okay okay. வணக்கம்.
யாரு வந்துகிட்ட டீ யாரு?
நன்றி. நம்மளுக்கு முன்னாடி வந்திருக்கிறது யாரு? நம்ம பையன் சிம்பு. ஓகே, உள்ள போலாமா? ஏற்பாடாயிட்டு இருக்கேன்.
வாங்க போயிடலாம்.
செந்தில் வந்துட்டா போலியா? வா, வணக்கம் செந்தில். வந்துட்டு இருக்கேன், வா. எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, வா வா. நம்ம சிம்பு மதம்லாம் வந்துட்டு இருக்காரு. வாங்க.
உங்கள் பேரை சொல்லுங்கள். பல நாட்கள் நட்பு, என் பையன் டிஆர்னா.
Thank you, thank you, daddy.
Okay.
வெந்து தணிந்தது காடு, டிஆர் அண்ணாக்கு வணக்கத்தை போடு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹோப் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் வந்து அற்புதமான ஒரு கலை நிகழ்ச்சி கொடுக்க போகிறோம். ஸோ இது ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு என் கூட சப்போர்ட்டாக வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய அற்புதமான நகல் கலைஞர் வடிவேல் சேகர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் என்னோட அருமை அண்ணன் தல தளபதி செந்தில் அண்ணன் அவருக்கும் மாஸ்டர் பவர் பிரகாஷ் அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சேகர். பவர் பிரகாஷ். செந்தில் வந்துட்டார்.
வந்துட்டார் தல தளபதி.
வா செந்தில், நல்லா இருக்கியா? உள்ளே போகலாமா? கரெக்டாக வந்துட்டாங்க. நம்மளோட இப்போ அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இங்கே தான் எனக்கு நமக்கு உட்காந்துருக்காங்க. ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே. என்னப்பா? இதோ வரேன் வரேன். டான்ஸ் எல்லாம் பண்ணலாமா? Right, okay okay okay. Hi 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 hi. வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். சேகர் பிரதர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அடுத்து நான் ரெடி ஆகணும். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்களுடைய நகல் கலைஞர்கள் மட்டும் செய்யும் தொழிலே தெய்வம். எந்த ஒரு வேலை செய்யும் ப்ராப்பராக பண்ணுவாங்க. கரெக்டாக மேக்கப் போட்டு பக்காவாக பண்ணுவாங்க. நானும் மேக்கப் போட்டுன்னு தான் இருக்கேன். ஓகே, ஸ்பீக்கரு.
சரி, ஆரம்பிச்சிடலாமா?
ஆ, நீங்கள் பண்ணுங்கள் பிரதர்.
ரெடியா?
ஹாய்.
உங்களுக்காக முதலாவது சிம்பு மதன், விஜய் டிவி புகழ் சிம்பு மதன், அருமையா ஒரு பாடல்.
ஹாய். சரி, ஹாய் சார் தான் இன்சார்ஜ், சார் தான் இன்சார்ஜ். இங்கே பார்த்துட்டு இருக்காரு.
ஒரு பக்தி பாடலுடன் நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். எல்லாம் ஒரு தடவை clap பண்ணுங்க. Hi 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 hi.
Hi. பேர் என்ன? பேர் என்ன? பேச மாட்டாரா? அதான் சொன்னேன் இல்லையா, என் தம்பினாச்சும் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டான். சில பேர் பேர் சொல்லுவாங்க, சில பேர் பேர் சொல்ல மாட்டாங்க. இல்லை பேசுவாங்களா? இவன் என் தம்பி மாதிரியே இருக்கான். பேர் என்ன? பேர் என்னப்பா? உங்கள் பேர் என்ன? ரபே. இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. இவன் பேச மாட்டான். இவரா?
சரி.
இவரா? இவரா? பேர் என்ன? ஆ, ரைட், ஓகே. உன் பேர்? ராஜி. முருகனா? சரி சரி, ஓகே. சரி, டான்ஸ் பார்க்கலாமா? எல்லாம் பார்க்கலாமா? Right, okay okay okay.
இது வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான நடிகை, பல திரைப்படங்கள் பண்ணியிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா நம்ம அஞ்சலி திரைப்படத்துல வந்து ஒரு சிறப்பான ஒரு நடிப்பு தன்மையை வந்து காட்டியிருக்காங்க நம்ம அருமையான தலைவி. அவங்க தான் காயத்ரி மேம். அவங்களுடைய கணவர் சாய்நாத் ஐயா அவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்த அவருக்காக நம்ம எல்லாருமே இன்னைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். இன்னைக்கு அவங்க சார்பா வந்து உங்களுக்கு இன்னைக்கு உணவுகள் அள்ளி அள்ளி கொடுத்து மற்றும் கலைஞர்களின் கலை நிகழ்ச்சி உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சாய்நாத் சாருக்காக ஒரு பர்த்டே விஷயம் சொல்லலாமா? Happy birthday Sainath sir! எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே சாய்நாத் சார்! மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் நமது மனதில் நிலைத்திருக்கிறார் நம்மளோட சாய்நாத் ஐயா. சோ இன்னைக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா உயிரோட இல்ல. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பிறந்தநாள் சார்பா எங்கள் அன்பு தலைவி காயத்ரி மேம் வந்து அற்புதமான நல்ல உள்ளங்கள் உங்க அத்தனை பேருக்கு வந்து உணவு வழங்கி நம்ம ஐயா அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அவர் சார்பாக கலை நிகழ்ச்சி பண்ணி உங்களுக்கு உணவு அளிச்சுட்டு அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் என்று எங்களோட நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, முதல்ல ஒரு பக்தி பாடலோட நம்ம
ஓகே, உங்களெல்லாம் பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு கலை நிகழ்ச்சிகள் பண்ணி உங்களுக்கு உணவளிக்க வந்திருக்கோம். இதற்கு முக்கிய காரணம் காயத்ரி சிஸ்டர். அவருடைய கணவர் சாய்நாத்துக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவர் நம்ம கிட்ட இல்ல, மண்ணை விட்டு மறைந்தாலும் அவர் இன்னும் உயிரோடு வந்து கொண்டிருக்கிறார். சாய்நாத் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். காயத்ரி சிஸ்டர், நீங்க பல்லாண்டு பல்லாண்டு பலகாலம் நீங்களும் உங்க குடும்பம் இருக்க வேணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நாம கலை நிகழ்ச்சிகள் ஸ்டார்ட் பண்ணலாமா? Thank you. Ready? Start.
Anna.
Happy birthday Sainath. இன்னைக்கு சாய்நாத்துக்கு பிறந்த நாள். அவர் மண்ணை விட்டு பிறந்தாலும் நம்மளோட தான் இருக்காரு. இருந்தாலும் அவருடைய சார்பில் இன்னைக்கு கலை நிகழ்ச்சி நடத்தி எல்லாம் சந்தோஷமா இருக்க போறோம். நன்றி காயத்ரி சிஸ்டர், உங்களுடைய கணவருக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மற்றும் அஞ்சலி. நன்றி, நன்றி. Thank you. Start பண்ணலாமா? பக்தி பாடலோட ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
ஜனனி ஜனனி ஜகமே ஜனனி ஜனனி.
அடுத்து இவங்க தான் பண்ண போகிறாங்க. சேகர் ரெடியா? ரைட். செந்தில் ரெடியா? ரைட். அடுத்த டான்ஸ் உங்கள் தான். MGR sir, Vijay sir getup போயின்னு இருக்கு. அருமையான ஒரு டான்ஸ் ஆடி கொடுத்தாரு நம்ம brother Ajith sir dance. Thank you, thank you brother, thank you for your super dance. Super, really super, super, super. Hello, வணக்கம். பின்னாடி போட வந்தீங்க.
ஆ, தெரியுது.
வணக்கம். இன்று கலை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அது முக்கிய காரணம் நம்ம சிம்பு மதன் அண்ட் வடிவேல் சேகர், அஜித் செந்தில், பிரகாஷ் மற்றும் அனைத்து கலைஞர், நகல் கலைஞர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் காயத்ரி சிஸ்டருடைய கணவருக்கு இன்று பிறந்த நாள், சாய்நாத் அவர்களுக்கு பிறந்த நாள். அவர் நம்ம கூட இல்லை. அவர்கள் மண்ணை விட்டு பிரிந்தாலும் நம்மளோட வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிற சிஸ்டர், கவலைப்படாதீங்க. நீங்க ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. எங்களோட எல்லா ஆசீர்வாதமும் வாழ்த்துக்களும் உங்களை வந்து சேரும்.
எல்லாரும் சேர்ந்து அந்த பிறந்த நாளை கொண்டாடுவோம்.
அந்த ஒரு ஆத்மாக்கு எங்களுடைய பிறந்த நாளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday. நான் சொன்ன எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ரெடிங்களா? Okay. Wish you happy birthday, Sainath Thank you, Gayathri ma'am.
Dance ஆடணுமா? பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் டான்ஸ் ஆட்டு இன்னும் ஆடணுமா? அப்படியே தம்பி மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இங்கே. பிரகாஷ் டான்ஸ் ஆட போறாரு அவரு. இப்போ ஏய், வடிவேல் சார் ஒன்று ஆடுறியா? அங்கே பாரு, வடிவேல் சார் கேட்டப்ப சூப்பராக இருக்காரு. ஏய் சூப்பர், ஏய் கிரேட் கிரேட் கிரேட். என்ன ஒரு சந்தோஷம் பத்தியா செந்தில் உங்களுக்கு? பா, வெரி குட், மரியாதை கொடுக்குறார். கிரேட் கிரேட், கை கொடு. Good good good, very good very good very good very good, good boy. ச்சே, மனசே கஷ்டமாக இருக்குங்க இதெல்லாம் பார்த்தா. சேகர் இப்போ டான்ஸ் ஆட போகிறார், கூட ஆடலாம். அதாவது எதுவுமே தெரியாம இப்படி எல்லாம் இருக்காங்க. கடவுள் நம்ம எவ்வளோ நல்லா வச்சிருக்காரு பாருங்க. இல்லை, அப்படியே தம்பி மாதிரி இருக்கான் பாருங்க. பேர் என்ன? சில பேருக்கு வந்து பேச்சு கூட சரியா வராது.
என்ன ஆட்டோ காசுல தலைக்கு 10 ரூபான்னு கொடுத்து கூட்டு வந்திருக்கேன்.
இங்க பாருங்க, டான்ஸ் ஆடலாமா?
சோப்பு வச்சிருந்தா நல்லா இருந்தா அவங்க 10 ரூபா மேல போட்டு கொடுப்பாங்க.
டான்ஸ் ஆடலாமா? ஹாய் சொல்லு. ஹாய்.
வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் என்று எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர கலைஞர் நல சங்கம் சார்பாக அருமையான கலை சாம்பவான் அண்ணன் TR Suresh Babu அண்ணன் மற்றும் வடிவேல் சேகர் அண்ணன் மற்றும் தல தளபதி செந்தில் அண்ணன் மற்றும் அருமை நண்பர் பவர் பிரகாஷ் மற்றும் உங்கள் அருமை நண்பர் சிம்பு மதன் சார்பாக அருமை அண்ணன் தலைவி அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளர்க என்று எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்துக்கள் வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கலக்கிறோம் ஜெயிக்கிறோம் நண்பா, ரெடி? அந்த சாங்கு டான்ஸ் ஆடலாமா? சூப்பர் நண்பா, கலக்கிறோம் ஜெயிக்கிறோம்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு
முட்டை கிரேவி,
முட்டை கிரேவி, கூட்டு, பொரியல், பாயாசம், அப்பளம், மோர், ரசம், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
கூட்டு, பொரியல், பாயாசம், அப்பளம், மோர், ரசம், சாம்பார்.
இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு போட போகிறோம்.
இறைவா, இந்த உணவை தந்ததற்கு நன்றி. இன்று உணவளிக்க இவர்களுக்கு இல்லத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். அன்பான இறைவா, மறைந்த திரு சாய்நாத் அவர்களின் ஆத்மா சாந்திக்காகவும் குடும்பத்தின் ஆறுதலுக்காகவும் மன்றாடி வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.
ஆ.
அம்பத்தூரில் இருக்குது. அம்பத்தூரில் இருந்தால் வாங்கலாம். இல்லாட்டி எது பக்கத்தில் இருக்குதோ அங்கே வந்து வாங்கலாம்.
சரி, ஓகே.
இது
எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டீங்க இல்லையா?
அனுப்பி விடலை, அனுப்பி விடுவாங்க.
சரி, ஓகே, நான் பார்க்குறேன். ஐயா நம்மளை இன்னைக்கு தேடி வந்திருக்காரு. இன்னைக்கு காலையில் நான் வீடியோவில் சொன்னேன், இந்த மாதிரி ஆர்ஃபன்ஸை போயிட்டு சர்வீஸ் பண்ண போகிறது. கரெக்டாக தேடி உள்ளே வந்துட்டாரு. இவர் இங்கே சர்வீஸ் பண்ணிட்டாரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் வந்தது. உங்கள் நேம் சொல்லிட்டா சொல்லிடுங்க.
நரேந்திரகுமார்.
நரேந்திரகுமார் நம்ம வீடியோ தேடி வந்திருக்காரு. சரி, நான் பார்க்க முடியும் சொல்லி இங்கே வந்துட்டாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்
அண்ணனை ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க. கொடுங்க சார், கொடுங்க கொடுங்க. எல்லாருக்கும் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு சந்தோஷம் தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், சந்தோஷத்திலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. இந்த விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு மன வளர்ச்சி குண்டிய ஒரு காப்பகத்தில் இந்த மாதிரி சர்வீஸ்க்கு எனக்கு ஏற்பாடு பண்ணி தந்த காயத்ரி சிஸ்டரும் சரி, நம்முடைய நகல் நட்சத்திரங்கள் வடிவேல் சேகர், சிம்பு மதன், அஜித் செந்தில் மற்றும் கார்த்திக் பிரகாஷ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகேவா? பாய் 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 பாய். எல்லாருக்கும் ஒரு பாய் பாய். நல்லா ஹாப்பியாக சாப்பிடுங்கண்ணா. ஓகே சார், ரொம்ப ரொம்ப thanks. நல்லா ஏற்பாடு பண்ணி சூப்பராக கொடுத்தா ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்க முடியாத நிகழ்வு. சார் தேர்ந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you sir, thank you so much. Okay, எல்லாமே சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நம்ம வந்த வேலை அழகாக கலை நிகழ்ச்சி நடிச்சுட்டு எல்லாரும் சாப்பாடும் போட்டாச்சு. எல்லாம் திருப்தியாக சாப்பிட்றாங்க. ஒரு சந்தோஷமாக இருக்கும் உங்களை பார்க்குறதுக்கு. பாய் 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 பாய். எல்லாருக்கும் பாய். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே.
செந்தில், என்னது அது?
சாம் அவங்களே
சாம்பிராணி, மெழுகுவர்த்தி எல்லாம் வந்து அவங்களே செய்கிறாங்க.
ஓ அப்படியா?
இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ஃபுட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி 20 ரூபா.
யார் செய்கிறது?
அவங்களே காபா அவங்களே செஞ்சு இது பண்ணுறாங்க.
ஓ, இங்கே காப்பகத்தில் செய்கிறாங்களா? ஆ
நம்ம யார்ட்டையும் சில பேர்ட்ட காசுலாம் வாங்க முடியாதுல்ல.
அது சாம்பிராணி.
எது இப்போ இது வேணுமா உங்களுக்கு?
மெழுகுவர்த்தி பாருங்க, 60 ரூபா.
செம்மையாக இருக்கு.
டம்ளர் மெழுகுவர்த்தி.
இவங்களா பண்ணுறதா இது?
ஆமாம், இவங்களே பண்ணுறது.
சூப்பர். பாருங்கள், இங்கே மனவளர்ச்சி குன்றியோர் காப்பகத்தில் இவங்களே பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க. சில பேர் வந்து காசு தரத்துக்கு யோசிப்பாங்க. அதுபோல் வாங்கி இந்த மாதிரி பொருளை வாங்கி கூட இங்கே யூஸ் பண்ணிக்கலாம்.
அதில் அவங்க குழந்தைங்களுக்கு
ஆக்சுவலாக அந்த காப்பகம் எங்கே இருக்குன்னா, இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணலாம். இங்கே கேட் எப்பவும் பூட்டியே இருக்கும். ஏன்னா மனவளர்ச்சி குண்டி வந்து கேட்டை திறந்து வெளியே போயிடுவாங்க சொல்லிட்டு ஒரு இதில் எப்பவும் பூட்டி தான் இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் தரேன். நெல்சன் மாணிக்க ரோடு நேராக இந்த ரோடு நேராக போனால் ரைட்டு திரும்ப நெல்சன் மாணிக்க ரோடு, லெஃப்ட்டு போனால் ஸ்கை வாக் வரும். ஓகே,
10, 14, 14 இருக்கு. இன்னும் ஒன்று எடுக்கணும்.
ஒன்று எவ்வளோது?
20 ரூபாய் இது.
20 ரூபா. 14 வாங்குறாரு.
15.
15. சார் நம்மளை தேடின்னு வந்துட்டு இங்கே பாரு வாங்கின்னு போகிறாரு.
அவங்களுக்கு ஒரு டொனேஷன் இது பண்ணுற மாதிரி
இந்த பாருங்க, இது 60 ரூபாவா?
எது பரவாயில்ல பரவாயில்ல சார் நிறையா வாங்கி போகிறாரு
இது 60 ரூபாய் கேண்டில்.
காப்பகத்துக்கு ஒரு ஹெல்ப் ஆகும்.
இவர். ஆமாம், யாராருக்கோ சார் ரொம்ப ரொம்ப thanks sir. இங்கே நீங்கள் பண்ணுறதுக்கு இவங்கக்கிட்ட வாங்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கிரேட், அவருக்கு கிளாப் பண்ணிடலாம். நரேந்திரகுமார் அவர்களுக்கு நன்றி. Thank you thank you. Okay, thank you sir. கிட்டத்தட்ட 400 வாங்கியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks sir, thank you. அந்த இங்கே சாம்பிராணிலாம் விற்கிறாங்க, அதை வாங்கியிருக்காரு.